ValaiTamil சேனலை Subscribe செய்து விட்டீர்களா? பயனுள்ள வீடியோக்களை பெற யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் வலைத்தமிழை Subscribe செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை கிளிக் செய்யவும்.
I started my career as a sales officer in Godrej Soaps Private Limited. ஆமாம். And within a short span of time, they promoted as area sales manager. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது என்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு. ஆமாம். ஏன்னா பொதுவாக ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் டக்குன்னு ஒரு ரெண்டு வருஷத்துலாம் ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டாங்க. அப்போ எனக்கு மீசை கூட முளைக்கல. ஆமாம். அப்போ தான் ரைட், அப்படின்னா நம்மக்கிட்ட ஏதோ விஷயம் இருக்குது. தென் ஐ அந்த ஏரியா மேனேஜர் போஸ்ட்டில் கூட ஒரு பத்து வருஷமாக ஒர்க் பண்ணேன் அந்த கம்பெனியில். தென் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தேடினேன் நான். ஆமாம், எஃப்எம்சிஜி செக்மெண்ட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னுட்டு எனக்கு ஒரு ஆசை. அந்த காலங்களில் brands, there scarcity for brands in India. ஆமாம், அதனால் ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணோம். அந்த எஃப்எம்சிஜி செக்மெண்ட்லேயே ஒரு பெரிய நெட்ஒர்க்கை கிரியேட் பண்ணுங்கிற ஒரு பெரிய ஆசை. ஆமாம், அதில் ஆரம்பிக்கப்பட்டதான் அந்த ஆச்சி நிறுவனம். ஹம்பிள் பிகினிங், அக்கா சொன்ன மாதிரி it's a very humble beginning. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வாஸ்கோடா காமா, அதே மாதிரி கொலம்பஸ் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஆமாம், கொலம்பஸ் வந்து அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு, வாஸ்கோடா காமா நம்ம இந்தியாவை கண்டுபிடிச்சாரு. இதுதானே உண்மை. ஆனால் இது என்ன நடந்ததுன்னா, இவங்க எல்லாமே தேடலோட போனாங்க. ஆமாம், பாய்மர கப்பல் அடிச்ச காத்துல அவர் போய் எங்க போய் அமெரிக்காவிலே ஒதுங்கினாரு, பிரேசில்ல போய் ஒதுங்கினாரு, அமெரிக்கா கண்டுபிடிச்சாரு. நம்ம வாஸ்கோடா காமா என்ன பண்ணாரு, அடிச்ச காத்துல காலிக்கெட்ல போய் ஒதுங்கினாரு. இதுதான் ஸ்பைஸ் ரூட் பார்த்துடுங்க, இதுதான் ஸ்பைஸ் ரூட். எதுக்காக வந்தாங்க? ஸ்பைசஸ். ஆமாம், இங்க இருந்துட்டு ஸ்பைசஸ் தான் எடுத்துட்டு போனார். பெப்பர், சின்னமன், கிளவுஸ். இந்த இதுக்கு முன்னால என்ன நடந்த கதையை உங்களுக்கு கேட்கணும். ஏன்னா அப்போ அதுக்கு முன்னால் என்ன நடந்துருந்ததுன்னா, ஒன்லி இந்த அரேபியன் கம்யூனிட்டிஸ் தான் நம்ம கிட்ட ட்ரேடிங் பண்ணி, ஏன்னா ரொம்ப பக்கம் நமக்கு ரெண்டரை மணி நேரம் போட் ஜேர்னில வந்துருவாங்க. இங்க இங்க வந்துட்டு இந்த ஸ்பைசஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு அங்க போய் யூரோப்பியன் கம்யூனிட்டிக்கு என்ன பண்ணாங்க, கோ கோல்டுல வித்துட்டு இருந்தாங்க. அங்க இருந்து சும்மா பண்ட மாட்டு முறையில பொருட்களை வாங்கிட்டு போயிட்டு அதை கோல்டுல வித்துட்டு இருந்திருக்காங்க. They made lot of money by that. Vasco da Gama வந்த பிறகுதான் யூரோப்பியன் ட்ரேடிங் ஆரம்பிச்சது. அந்த இங்கிலீஷ்காரன் வந்து இங்க ரூல் பண்றதுக்காகலாம் வரல, ஸ்பைசஸ் ட்ரேடிங் தான் வந்தாங்க. இதான் யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்ட ஒரு ஏரியாவை தான் நான் எடுத்திருக்கேன், ஸ்பைசஸ். ஆமாம், இந்த ஸ்பைசஸ் என்ன பண்ணணும்னா, ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனியா ஒரு பெரிய லெவலில் ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனிக்கு நிகராக பண்ணுங்கிற ஒரு பெரிய ஆர்வ ஆர்வத்தோட தான் ஆச்சி நிறுவனத்தை நான் ஆரம்பித்தேன். அதே ஸ்டைல் தான், டே ஒன்ல இருந்தே அதே ஸ்டைலில் தான் நான் அதை பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
அந்த முதல் நாளிலிருந்து it was a success story தான். ஏன்னா because my vision is very clear, ரொம்ப அழகாக அது போயிட்டு இருந்தது. இன்னைக்கு we are doing almost about thousand two hundred crore business in our business. Today we are number one in India. Within a spot span of twenty years we have reached the number one position. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய சேலஞ்சஸ் உண்டு. ஏன்னா because massive supply chain இதில், ஏன்னா ப்ரொக்யூர்மெண்ட்லேருந்து ப்ராடக்டை கன்சியூமர்கிட்ட கொண்டு போகிறதுக்கு நிறைய சேலஞ்சஸ் உண்டு. பர்டிகுலர்லி நாங்கள் வந்து எங்களுடைய procurement, that is the biggest challenge. ஏன்னா இது எல்லாமே சீசனல் ப்ராடக்ட்ஸ். அதனால நாங்கள் வந்து throughout the country and even some of the product we are importing also. ஏன்னா highest procurement of spices our company. அதனால இந்த ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்தே டைரக்டாக ப்ரொக்யூர் பண்ணுறோம். ஏன்னா அப்படின்னா தான் எங்களுக்கு வந்து காஸ்ட் எஃபிஷியன்சி கிடைக்கும். அதனால டைரக்டாக ப்ரொக்யூர்மெண்ட்டை ஃபார்மர்ஸ்ட்டு வந்து வாங்குறோம். அது மட்டும் இல்லை, அவங்ககிட்ட இருந்து வாங்கினா தான் நமக்கு என்ன ப்ராடக்ட் குவாலிட்டி ப்ராடக்ட் கிடைக்கும் அது அப்படிங்கிறத நம்ம அவங்ககிட்ட எஜுகேட் பண்ணி அவங்ககிட்ட இருந்து நாங்கள் ப்ரொக்யூர் பண்ணுறோம் ஃபார் the whole சீசனுக்கு. ஏன்னா இப்போ வந்து ஒரு பெப்பராக இருக்கட்டும், ஆர் ஒரு எலச்சியாக இருக்கட்டும், ஆர் காட் சே தனியா ஆர் சில்லி, இது எல்லாமே நமக்கு தெரியுமா அந்த சீசனல் தான். ஒரு ஒன் மந்த்தில் தான் ப்ரொக்யூர் பண்ணி ஆகணும். அதனால அந்த மாதிரி ஒரு பெரிய challenges throughout the country we are procuring. ரெண்டாவது, it is all coming to our cold storages. நீங்கள் பார்த்துடுங்க, ஒரு ஒரு ஃபைவ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா எங்களோட total procurement is almost about five thousand five lakhs tons of spices. இதெல்லாம் ஸ்டோர் பண்ணணும். அப்படின்னா அதுக்குரிய ஃபெசிலிட்டி we have created இந்த லாங் அந்த டுவெண்ட்டி இயர்ஸ் பீரியடில் we have created. ஏன்னா ஒரு குவாலிட்டி ப்ராடக்டை வாங்கி வச்சு அது கெட்டு போகாமல் அதே டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணி, ஏன்னா ஒவ்வொரு ஸ்பைசஸும் ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணும், அப்படின்னா தான் அந்த லாங்விட்டி கிடைக்கும். அப்படி ஒரு சேலஞ்சஸ் எங்களுக்கு உண்டு. அது மாதிரி கோல்ட் ஸ்டோரேஜ் கொண்டு வரோம். அடுத்தப்பல பார்த்தீங்கன்னா எங்களுடைய குவாலிட்டி ப்ராடக்ட் குவாலிட்டிக்கு we are giving more importance. ஏன்னா ப்ராசஸிங்கில் ப்ராடக்ட் வந்து இப்போ அவங்க எதுக்காக யூரோப்பியன்ஸோ இல்லை ஆப்பிரிக்கா இந்த அரேபியன்ஸும் அங்கே வந்தாங்கன்னா it is our spices got medicinal properties. Actually நம்ம எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் மசாலான்னொடனே இது ஏதோ டேஸ்ட்டுக்காக. No, is not for taste, it is has got medicinal value. எல்லா ஸ்பைசஸ்லையும் மெடிசன். இது வந்து ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே பெரிய ரிசர்ச் நடந்திருக்கு. நம்முடைய சொல்லுவோம் நம்ம சித்தர்கள், அதாவது சொல்ல அகத்தியர்னு சொல்றோம் இல்லையா, ஆமா, இவங்க காலங்கள்லயே எல்லா ஸ்பைசஸையும் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. பண்ணி அதை மெடிசினலா என்கார்பரேட் பண்ணி தான் மசாலாக்கள் வந்திருக்கு. இதான் யதார்த்தமான உண்மை. அதனால நாங்க we are very concerned about it. எங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு we are giving utmost importance for that. அதனால பார்த்தீங்கன்னா எல்லா எங்களுடைய ப்ராடக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் அந்த ஃபைவ் லேக்ஸ் டன்ஸையும் ப்ரொக்யூர் பண்ண பிறகு எல்லாமே நாங்கள் ட்ரை பண்ணோம், சன் ட்ரை. ஆமாம், சன் ட்ரையிங் பண்றது. அப்போ சன் ட்ரையிங்க்கு சில நேரங்கள் எங்களுக்கு வாய்ப்பு இருக்காது. அதுக்காக சோலார் ட்ரையிங் சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா மெடிசினல் வேல்யூ கெடாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவோம்னா கோல்ட் ப்ரெஸ் கிரைண்டிங்ல தான் கிரைண்ட் பண்ணுவோம். ஹாட்ல பண்றது இல்லை, கம்ப்ளீட்டா கோல்ட் ப்ரெஸ் கிரைண்டிங். ஏன்னா அதுல எசென்ஷியல் ஆயில் அதெல்லாம் ரீட்டைன் ஆனாதான் அதுல மெடிசினல் வேல்யூ இருக்கும். அதனால அந்த மாதிரி சேலஞ்சஸ் இருக்கு. அதுக்கும் we are taking lot of importance for that. Then அடுத்தால பார்த்தீங்கன்னா இப்போ ஓவர்சீஸுக்குலாம் அனுப்புறதா இருந்தா அதை ஸ்டெர்லைஸ் பண்ணணும். ஏன்னா because இப்போ இங்க நிறைய ஃபாரினர்ஸ் வந்திருக்காங்க, இவனுடைய வயிறு நம்ம பார்த்துக்கணும் இல்லையா, கெட்டு போகக்கூடாது. அப்போ அதுக்கு என்ன ஸ்டெர்லைஸ் பண்றோம். கம்ப்ளீட்டா எல்லா ப்ராடக்ட்டுமே ஸ்டெர்லைஸ் பண்ணி தான் இன்டர்நேஷனல் மார்க்கெட். ஏன்னா அப்படின்னா தான் ஒரு டூ இயர்ஸ்க்கு அது கெடாம இருக்கும். அது மாதிரி ஒரு பெரிய நெட்வொர்க். இதெல்லாம் ஒரு பெரிய சேலஞ்சஸ் இன் our industry. அதனால distribution distribution is another big challenge. இன்னைக்கு வந்து எல்லாருமே பேசுவோம், அமேசான், பிளிப்கார்ட் பற்றி பேசிட்டு இருக்கிறோம். அது வந்து ஆன்லைன் மார்க்கெட்டிங். பட் அதே நேரத்தில் இந்த மார்க்கெட்டிங்கும் ஒரு இது வந்து ரொம்ப பெரிய மார்க்கெட்டிங் ஆக்சுவலி. எங்களுடைய இந்த டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க் இருக்கு இல்லையா, ஏன்னா because நிறைய சேல்ஸ் ஃபோர்ஸை என்னுடைய மைண்ட் செட்டுக்காக நான் உங்களை ட்ரெயின் பண்ணணும். அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணி என்னுடைய ப்ராடக்ட்டை வந்து கன் கஸ்டமர்கிட்ட கிடைக்கிறதுக்கு நாங்கள் பண்ணணும். அது உண்மையிலே நான் வந்து என்னுடைய கேரியர் எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, சேலஞ்சஸ் ஆர் அவர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நினைச்சிட்டு நான் எடுத்தவன். இந்த தொழில் நான் எடுத்ததே சேலஞ்சஸ், எங்கெல்லாம் சேலஞ்சஸ் இருக்கோ அந்த சேலஞ்ச் எடுத்து பண்ணா அங்கதான் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதுதான் என்ன வெற்றியும் கொடுத்தது எனக்கு. ஏன்னா மற்ற நாள் முடிய முடியாத நம்ம எடுத்து செய்யணும். அந்த மாதிரி எடுத்து பண்ணோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உலக நாடுகள்ல கிட்டத்தட்ட அறுபது நாடுகளுக்கு எங்களுடைய ப்ராடக்ட்ல கொண்டு போய் சேர்த்திருக்கோம். இது ஒரு பெரிய சாதனை தான் நான் சொல்வேன். இன்டர்நேஷனல் லெவல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்களுடைய ப்ராடக்ட் ஒரே ஒரு காம்படிட்டர் தான் இந்தியா இன்டர்நேஷனல்ல இருக்காங்க, only Shan from Pakistan. There is no other brand in the international arena. ஒரே ஒரு பிராண்ட் தான். And particularly spice is a very big market. Actually it will be almost about one lakh crore market. அதுல only one competitor is in the international arena. We are very successful because we are right from the beginning we are conscious about the quality. And அந்த மெடிசினல் வேல்யூக்காக ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக we are taking lot of effort. உண்மையிலே இந்த மாதிரி இதில் நான் ஷேர் பண்ணுறதுக்காக எனக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக இந்த ரைஸ் ஆர்கனைசேஷனுக்காக நன்றி பாராட்டுகிறேன். இப்போ எங்களுடைய கவனம் பூராவே இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல, because probably we are working for ஒரு ஜேவி இன் ஸ்ரீலங்காவில் ஒரு ஜேவி போட்டு அங்கே ஒரு ஃபேக்ட்ரி போடணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மலேசியாவில் we are planning to have a J V, அங்கே மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி போகிறாங்க. நம்ம துபாயில் we are planning. தென் அதே மாதிரி European countries, last week I went to London, அங்கே ஒரு ஜேவி போடுறதுக்கு பிளான் பண்ணிருக்கோம். Thereby I want to take my company to the international global market. ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கேன். I am so far I am so successful, this will also happen. வேர்ல்டுல number ஒன்னாக வரணுங்கிறதுல பெரிய ஆசை, நிச்சயமாக it will happen. Thank you very much for this program. Thank you very much.